1975 ரஜினியோட அபூர்வ ராகங்கள் படம் வந்து வெளியாகுது. இந்த படம் குறுகிய காலத்தில் தான் உருவாச்சு. படத்தினுடைய கதை வந்து ரொம்ப வித்தியாசமானது. கதை உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கா, திருப்பி சொல்ல வேண்டியதில்லை. இந்த படத்தில் ஸ்ரீவித்யா தான் ஹீரோயின், அவங்க தான் மெயின். அதுக்கு அடுத்து தான் கமல்ஹாசன், மேஜர் சுந்தரராஜன், அதே போல் ஜெயசுதா. முக்கியமான பாத்திரத்தில் ரஜினி. இந்த முக்கியமான பாத்திரம்னு ஏன் சொல்றேன்னா, அவர் வந்து ஒன்றும் படம் முழுக்க வரமாட்டார். ஈவன் ஒரு 20 நிமிஷம் கூட அவருடைய போர்ஷன் இருக்காது. ஆனால் படத்தினுடைய நாயகன் அவர் தான், கதையின் நாயகன் அவர் தான். அதனால தான் அந்த படத்தில் ஒரு பாடலே அவர் கேள்வியின் நாயகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பார். அதனால இந்த இவங்கெல்லாம் முக்கியமான ரோலு, ரஜினிக்கு வந்து முக்கியமற்ற ரோல் அப்படின்ட்டு பல பேர் வந்து அப்போ பேசியிருக்காங்க. ஆனால் பாலச்சந்தர் சொல்லியிருக்காரு, கதையின் நாயகன், கதைப்படி நீதான்பா, உன் மேலதான் அந்த கதையே முடியுது, அதனால இது ஒரு உனக்கு ஒரு ஆரம்பமா நீ நினைச்சிக்க, பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வாய்ப்பை ரஜினி கொடுத்துருக்காரு. ரஜினியை வந்து அதில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அல்லது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் அவர் வந்து சரி, நமக்கு இந்த முதல் வாய்ப்பு ஒரு முக்கியமான டைரக்டர் மூலம் வந்திருக்கு, அதை நம்ம நல்லா பண்ணால் போதும் அப்படின்ற நினப்புல தான் அந்த படத்தில் ரஜினி அந்த கேட்டை திறந்துட்டு வர்ற மாதிரியான காட்சி ஆரம்பமாகும். ஆனால் கேபி சார் பார்த்தீங்கன்னா அந்த காட்சியில் ரஜினி அறிமுகமாகிற அதுக்கு ஒரு ஸ்லைடு போட்டிருப்பாரு, சுருதி பேதம் அப்படின்னு தான் போட்டிருப்பார். அதாவது சுருதி பேதம்னா அபஸ்வரம் அப்படின்னு அர்த்தம். அவருடைய ஆரம்பம் ஒரு அபஸ்வரம்ன்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் அவருடைய வளர்ச்சி வந்து இமாலய வளர்ச்சியாக மாறுது. அதற்கு காரணமும் அதே கேபி சார் தான். இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்லலாம். அதே போல் தேசிய விருது பெற்ற ஒரு படம். முதல் படத்தில் தான் கதாநாயகன் பல பேருக்கு அவர் சொல்லியிருக்காரு, நான் முக்கியமான ரோல் பண்ணுறேன் அப்படின்னு பல பேருக்கு சொல்லியிருக்காரு. அதனால வந்து நண்பர்களோட சேர்ந்து போய் அவர் படம் பார்த்துருக்காரு பெங்களூரில். இந்த படத்தை நம்ம பார்த்து முடிச்சு வெளியே வரும்போது அப்படியே ஜனங்க நம்ம தூக்கிப்பாங்க, யார் இந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை ரஜினிக்கு. ஏன்னா அவ்வளோ சீன் அவர் நடிச்சிருக்காரு. இன்னொன்று படத்தில் ரஜினி அவர் சிவாஜிராவ் கெய்க்வாடு இல்லை, அவர் பேர் வந்து rajinikanth அப்படின்னு மாற்றிட்டார். ஒரு ஹோலி பண்டிகை தினத்தன்னைக்கு வந்து ஒரு பௌர்ணமி நாளில் அவர் பேரை வந்து ரஜினிகாந்த்னு மாற்றிருக்கார். ஏன் அந்த பேர் மாற்றம் அப்படின்னா, அன்னைக்கு வந்து சிவாஜி கணேசன் டாப்பில் இருக்கார் சினிமாவில். அதே போல் வேற எந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே வந்து இங்கே இருக்கிற நடிகர்கள் பேராக இருக்குது. அதனால் அவர் மேஜர் சந்திரகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் அவர் பண்ணியிருக்கார், ஒரு ட்ராமா பண்ணியிருக்கார் கேபி சார். அந்த ட்ராமாவில் வர்ற முக்கியமான ஆர்டிஸ்ட் பேர் வந்து rajinikanth.
அதனால இந்த பேரை ஞாபகத்தில் வச்சுட்டு இதையே வச்சிடலாம். ஏன்னா தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யார் பேரும் அப்படி இல்லைன்றதுனால rajinikanth அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சுட்டாரு. அந்த நாளில் ஸ்ரீகாந்தும் வந்து ஒரு முக்கியமான நடிகர். ஸ்ரீகாந்த்னு ஒருத்தர் அண்மையில் தான் மறைஞ்சார். அவரும் ஒரு முக்கியமான நடிகராக தமிழ் சினிமாவில் இருந்தார். ஆனாலும் rajinikanthன்றது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அது வந்து ரொம்ப சிவாஜி ராவுக்கு வந்து ரொம்ப அது பிடிச்ச பெயராக மாறி போச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக ஒத்துக்கிட்டாரு. அன்றிலிருந்து அவர் ரஜினியை மாறிட்டாரு. படத்தில் அறிமுகம் rajinikanth அப்படின்னு தான் வரும். இவர் போய் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போட நண்பர்களை கூட்டிட்டு பெங்களூர்ல படம் பார்க்க போயிருக்காரு. படம் பார்த்தா அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன்னா எல்லாருக்குமே வந்து தான் நடித்த படம் தன்னுடைய போர்ஷன் எவ்வளோ நேரம் வருது, தான் எந்தெந்த காட்சிகளில் வரும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் இருக்கு இல்லையா? அதனால அப்படி போய் பார்த்துருக்காரு. பட் அவர் பேர் வந்து அந்த மாதிரி பேர் இருக்கு, ஆனால் காட்சிகள் வந்து மிக குறைவாக இருக்கு. அதனால அவருக்கு ஒரு ஏமாற்றம். படம் முடிஞ்சு வெளியே வரும்போது வந்து இவரை யாருமே கண்டுக்கலையா. இவர் வந்து யாரா அந்த rajinikanth எல்லாரும் தேடுவாங்கன்னு இவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. முதல் படத்தில் அவருக்கு அது ஏமாற்றமாக அமைஞ்சது முதல் நாள் காட்சி. ஆனால் அந்த ஒரே படம் ரஜினிக்கு வந்து மிகப்பெரிய பேரை பெற்று கொடுத்துருச்சு. எல்லா பக்கத்துலையும் கேட்குறாங்க. அதாவது தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்கு, கன்னடம் எல்லாத்துலேயுமே வந்து யார் இந்த பையன், பார்க்க வித்தியாசமா இருக்காப்புல, அவருடைய ஹேர் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு, நடையே புதுசா இருக்கு, யார் இவர் அப்படின்னு தான் எல்லாரும் கேட்குறாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா வேற அமைஞ்சிருச்சு. அதனுடைய விளைவு பாலச்சந்தர் வந்து திரும்ப ரஜினியை அலுவலகத்துக்கு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவரை தொடர்ச்சியா அவருடைய 3 படங்களில் கதாநாயகனா புக் பண்றாரு. கதாநாயகன்னா கதையினுடைய மெயின் கேரக்டர் அவர் தான். அந்த மாதிரி வந்து தொடர்ந்து 3 படங்களுக்கு ஒப்பந்தம் செய்கிறாரு. அதுதான் தன் வாழ்நாளில் மறக்க முடியாத நாள் அப்படின்னு ரஜினி பின்னால வந்து குறிப்பிட்டார். அது ரஜினியை வந்து பாலச்சந்தர் பேட்டி எடுக்கிற மாதிரி நிகழ்ச்சி வந்தது இல்லையா? அந்த நிகழ்ச்சியில பாலச்சந்தர் கேட்கிறாரு, உன்னால மறக்க முடியாத நாள் எது அப்படின்னு கேட்டா, நீங்க என்ன 3 படத்துக்கு புக் பண்ணீங்களே அதுதான் வந்து வாழ்க்கையில எனக்கு மறக்க முடியாத நாள்ன்றார். ஏன்னா அபூர்வங்கள் பெரிய வெற்றி படம், பாலச்சந்தர் மிகப்பெரிய டைரக்டர். அவர் வந்து தொடர்ச்சியா தன்னுடைய 3 படத்துல ஒரு நடிகரை ஒப்பந்தம் பண்றாரு, அதுவும் கதாநாயகன் வேடத்துல ஒப்பந்தம் பண்றாருன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளவு பெரிய ஒரு வரம் அது. அது வந்து அன்னைக்கு வளரும் ஒரு நடிகர் ஒரு படத்துல தான் நடிச்சிருக்காரு. அந்த நடிகருக்கு அது என்ன மாதிரி உணர்வு கொடுத்துருக்கோம். அதைத்தான் ரஜினி வந்து இத்தனை ஆண்டு கழித்தும் கூட பசுமையா அதை நினைவில் வச்சிருக்காரு. அதை வந்து கேபி கிட்ட சொல்றாரு. ஸோ அவர் 3 படத்துக்கு புக் பண்றாரு. அதுல ஒண்ணு வந்து 3 முடிச்சு.
ரஜினியோட இரண்டாவது படம்னு சொல்லலாம். அதற்கப்புறம் வந்து அவர்கள் அப்படின்னு ஒரு படம், அதுக்கப்புறம் ஒரு அந்துலேனி கதான்னு ஒரு படம், அது வந்து தெலுங்கு படம். இந்த மூன்று படங்களுக்கும் ரஜினியை ஒப்பந்தம் செய்கிறாரு. இதில் மூன்று முடிச்சுல இவர் தான் ஹீரோ, இவர் தான் வில்லன். மூன்று முடிச்சு வந்து ரொம்ப, அதுவும் வந்து இதே மாதிரி தான் இந்த அபூர்வ ராகங்கள் மாதிரி வித்தியாசமான ஒரு கதைக்களம் அது. அந்த படத்துல வந்து ஸ்ரீதேவி ஹீரோயினை, கமல்ஹாசன் வந்து ஒரு முக்கியமான வேடத்துல நடிச்சிருப்பார். அந்த படத்தில் வில்லன்னா ஒரு அல்டிமேட் வில்லன் அவர். அதே நேரத்துல வந்து அவரை வெறுக்கவும் முடியாது. ஒரு வில்லன்னா பொதுவாக வெறுப்பு வரும், இவரை வந்து வெறுக்கவும் முடியாது. அதே நேரம் பார்க்குற அத்தனை பேருமே வந்து இவர் ஜெயிக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அந்த மாதிரி தான் இவருடைய கேரக்டரை அதுல வடிவமைச்சிருப்பார். ஆனா அந்த பாத்திரத்தை ரஜினி நடிக்கிறதுல டைரக்டரான கேபிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் கூட இருந்தாங்க பாருங்க, நண்பர்கள் அல்லது மற்ற திரைத்துறையில் இருக்கிற மற்றவர்கள் எல்லாருமே வந்து பாலச்சந்தருக்கு ஏன் இந்த விஷப்பரீட்சை, இவ்வளவு பெரிய ஒரு படம், ஸ்ரீதேவி நடிக்கிறாங்க, கமல் நடிக்கிறாங்க, இவங்களெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அவங்கள விட மிகப்பெரிய ஒரு ரோல் வந்து ரஜினிக்கு கொடுக்குறீங்களே, இது வந்து தாங்குவாரா? ஏன்னா இவருக்கு தமிழ் வேற முழுசா வரமாட்டேங்குது, ஒரு மாதிரி கொச்சையா பேசுறாரு, அதே நேரம் கருப்பா இருக்காரு, எப்படி வந்து இந்த இவ்வளோ பெரிய வேடத்தை வந்து அவர் தாங்குவார்? ஏதாவது கெஸ்ட் ரோலு, சின்ன ரோலு, ரொம்ப ஒரு கேரக்டர் ரோல் அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாலச்சந்தர் கேட்டிருக்காங்க. அதற்கு பாலச்சந்தர் சொன்னது என்னன்னா, பார்ப்பா எல்லாரும் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, நான் உண்மையில இருக்கிற நம்பிக்கையில தான் வந்து இந்த படத்துல உனக்கு இவ்வளவு பெரிய வேடம் தந்திருக்கேன், என் நம்பிக்கையை காப்பாத்திரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவ்வளவுதான் அவர் சொன்னது. அந்த படம் தமிழ்ல வெளியாகி மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. கமர்ஷியலா மிகப்பெரிய வெற்றி படம். பாலச்சந்தர் எடுத்த படங்களிலே கமர்ஷியலா அவ்வளோ பெரிய வெற்றிங்கிறது மூன்று முடிச்சு அந்த அந்த படத்துல தான் வந்து கிடைக்குது. ரஜினி வந்து ஓவர் நைட்ல வந்து எல்லா மொழிகளிலும் அறியப்பட்ட ஒரு பிரபலமான நடிகராக மாறிட்டார். அந்த ஒரு படத்திலே அவருக்கு வாய்ப்புகள் குவிய ஆரம்பிக்குது. நிறைய தெலுங்குல இருந்து கன்னடத்துல இருந்து வந்து அவரை நடிக்க கூப்பிடுறாங்க. ஆக்சுவலா ரஜினி வந்து ரெண்டாவது படம்னு சொன்னேன் இல்லையா, கேபி டைரக்ஷன்ல ரெண்டாவது படம், அவருடைய கரியர்ல அது மூணாவது படம். ரெண்டாவது படம் வந்து கதாசங்கமான்னு ஒரு கன்னட படம் நடிச்சிட்டாரு அவர். அதுல ஒரு வில்லன் ரோல் தான் பண்ணியிருந்தார். அதுக்கு அடுத்து இந்த மூன்று முடிச்சு படம், இதுல வந்து பெரிய ஒரு வேடம், மிகப்பெரிய வெற்றி படம். எல்லா இடத்துல வந்து ரஜினியை பற்றி தான் பேசுறாங்க. அந்த நேரத்துல இன்னொரு படம் பாலச்சந்தர் பண்றாரு. அந்த படம் தான் அவர்கள். அதுலேயும் வந்து அவருக்கு முக்கியமான வேடம். அதுல மூன்று நாயகர்கள், ஒன்று கமல், இன்னொன்று ரஜினி, அப்புறம் ரவிக்குமார்னு சொல்லிட்டு ஒருத்தர். இந்த மூன்று நடிகர்கள், மூன்று நாயகர்களில் பக்கா வில்லன் வேடம் யாருக்குன்னா அது வந்து ரஜினிக்கு தான்.
அதில் வந்து ரஜினியோட அந்த வில்லன் ரோலை பார்த்துட்டு எல்லாருமே வந்து மிரண்டு போயிட்டாங்க. இப்படி கூட ஒரு வில்லனிசத்தை காட்ட முடியுமா? ஏன்னா அன்றைய நாட்களில் வில்லனுக்கு வில்லன்னா அது நம்பியார் தான். நம்பியார், அசோகன், இந்த மாதிரி நடிகர்கள் தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு டெம்ப்ளேட் இருக்கு எப்படி வில்லன் வேடத்தை பண்ணணுன்ட்டு. பட் இவர் வந்து வேற மாதிரி பண்றாரு, சிரிச்சுக்கிட்டே கழுத்து இருக்கிறதுன்றாங்களே அந்த மாதிரியான வில்லன் வேடம் அவர் பண்றது. அது வேற ஸ்டைலா பண்றாரு. பார்க்குற அத்தனை ரசிகர்களும் வில்லனுக்கு கை தட்டுறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியம் எல்லாருக்கும். வில்லனுக்கு கை தட்டுறாங்களே எப்படி அது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவர்கள் படம் ஒரு மிகப்பெரிய, அதுவும் வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் இதே பாலச்சந்தர் இயக்கத்துல அவர் தெலுங்குல ஒரு படம் பண்ணாரு. அதுக்கு பேரு அந்துலேனி கதா. அதாவது தமிழ்ல கேபி இயக்கின படம் அவள் ஒரு தொடர்கதை. அந்த படத்தோட தெலுங்கு வடிவம் தான் இந்த அந்துலேனி கதா. இந்த பாத்திரத்துல அதாவது தமிழ்ல ஜெய் கணேஷ் ஒரு ரோல் பண்ணிப்பாரு. அந்த ரோலை தான் ரஜினி தெலுங்குல பண்ணியிருப்பார். தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு அப்படின்னு பாட்டு பாட்டு வருவார் இல்லையா ஜெய் கணேஷ், அந்த ரோல். நீங்க தமிழ் படத்துக்கும் அந்த தெலுங்கு படத்துக்கும் ஒரு கம்பேர் பண்ணி பாருங்க, உண்மையிலே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அது வில்லன் வேடம் கிடையாது, ஒரு கேரக்டர் ரோல் தான். தமிழ்ல ஜெய் கணேஷ் நல்லா தான் பண்ணிப்பார், யாரும் அது குறை சொல்ல முடியாது. ஆனா ரஜினி தெலுங்குல பண்ணும்போது அடடா தமிழ்ல இவரே பண்ணிருக்கலாமே அப்படின்னு கேட்குற அளவுக்கு மிகச்சிறப்பா பண்ணியிருப்பாரு. அதில் அந்த தெய்வம் தந்த வீடு அதே ஜேசுதாஸ் வாய்ஸு அதை வந்து ரஜினி வந்து தெலுங்குல பாடுற மாதிரி வரும். அந்த பாட்டை வந்து வாய்ப்பு இருந்தால் யூடியூப்ல போட்டு பாருங்க. ரஜினியோட ஒரு சின்ன சின்ன மேனரிசம், அதை ஸ்டைலெல்லாம் கூட காட்ட மாட்டார். ஆனால் அவர் நட, முகபாவம், பாடுற விதம் எல்லாமே வந்து அது வேற ஒரு மாதிரி, வேற ஒரு பரிமாணத்தை அந்த கேரக்டருக்கு வந்து கொடுத்தது. அது ஒரு பெரிய வெற்றி படமாகவும் அமைஞ்சது ரஜினிக்கு. அதன் மூலம் தெலுங்குல வந்து அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தது. தெலுங்கு படங்களும் பண்ண ஆரம்பிச்சார். அதற்கு அடுத்து தெலுங்குல வந்து ரஜினி பண்ண ஒரு முக்கியமான படம் வந்து என்னன்னா சிலகம்மா செப்பந்தின்னு ஒரு படம் பண்ணார். இது வந்து அப்போ அங்கே வந்து வேற இயக்குனர் ஏரங்கி சர்மா அப்படின்னு ஒருத்தர் அந்த படத்தை டைரக்ட் பண்ணார். அது வந்து தெலுங்குல வந்து பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. பின்னர் வந்து பல மொழிகளில் வந்து அதை ரீமேக் பண்ணாங்க, மலையாளத்தில் பண்ணாங்க. அது வந்து தமிழில் அது வந்து ரீமேக் ஆச்சு. இது என்ன ஆச்சரியம்னா, ரஜினியை அறிமுகப்படுத்தின கே பாலச்சந்தரே அந்த படத்தை பார்த்துட்டு அதை அப்படியே வந்து தமிழில் ரீமேக் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தமிழில் பண்ணார். அதுதான் நிழல் நிஜமாகிறது. அந்த படத்தில் வந்து ரஜினி நடிக்கலை, ஏன்னா அவர் தெலுங்குல பண்ணிட்டாரு. அதனால அங்கே தமிழில் கமலஹாசனை வச்சு வந்து கமலஹாசன் சரத்பாபு அவரை வச்சு தமிழில் ரீமேக் பண்ணாங்க. தமிழ்லேயும் வந்து பெரிய அளவுக்கு அந்த படம் போச்சு. இது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ரஜினியை அறிமுகப்படுத்தினவர் பின்னர் வந்து ரஜினி தெலுங்குல பண்ண ஒரு நேரடி படத்தை தமிழில் ரீமேக் பண்ணுற அளவுக்கு வந்து ரஜினிக்கு தெலுங்கிலும் ஒரு மார்க்கெட் உருவாச்சுங்கிறதுக்காக இதை நான் சொல்கிறேன். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.